அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள். குரோதி வருடம் தை இருபத்தி எட்டாம் நாள், பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மற்றும் பத்து முப்பது, மாலை நான்கு முப்பது மற்றும் ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் ஒன்று முப்பது மற்றும் இரண்டு முப்பது, மாலை ஏழு முப்பது மற்றும் எட்டு முப்பது. ராகு ஏழு முப்பது மற்றும் ஒன்பது, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு. சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு பன்னிரண்டு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பிரீதி, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி உதவி, துலாம் பெருமை, விருச்சிகம் நற்சொல், தனுஷு சோதனை, மகரம் நேர்மை, கும்பம் உயர்வு, மீனம் பணிவு. இன்றைக்கான பொன்மொழி: சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே மலரும். சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே மலரும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.